எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லாண்டனையே ஏத்து. எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் நல்ல விதை விதைக்கணும் அப்படின்னு ஒரு பாட்டு, சினிமா பாட்டு. இன்றைக்கி நாம் எந்த வேலையை செய்ய போனாலும் அதற்கான முன்கூட்டிய தயாரித்து திட்டமிட்டு செயல்பட வேண்டும். ஒருத்தர் இன்றைக்கி படம் வரையணும்னு ஆசைப்படுறார். அப்படி படம் வரையணும்னு நினச்சா அதுக்கு தேவையான தாள், வண்ணங்கள், ப்ரெஷ்ஷு இதெல்லாம் தயாராக இருந்தால் தான் அவரால் என்ன செய்ய முடியும், படம் வரைய முடியும். அதே மாதிரி நல்ல விதை இருக்கிறது, நல்ல செழிப்பாக விளையக்கூடிய மண் இருக்கின்ற நிலம் இருக்கிறது, தண்ணீர் வசதி இருக்கிறது. இவ்வளவும் இருந்தும் அந்த நிலத்தை பண்படுத்தி சரியாக நீர் பாய்ச்சி அதற்கடுத்தது அந்த விதையை விதைத்தால்தான் அந்த விதை முளைக்கும். இதே மாதிரி எல்லா வாழ்க்கை முறையிலையும் இப்போ சமையல் பண்ணாலும் கூட சமையலை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு, பெரிய நிபுணத்துவம் இருக்குது, சுரியாக ருசியை ருசியை சமைக்கலாம். அதே நேரத்தில் அதற்கு தேவையான பொருள்கள், அதற்கு தேவையான பாத்திரங்கள், இவையெல்லாம் தயார் செய்துக்கிட்டு தான் என்ன செய்ய முடியும், நம்ம சமையலை தொடங்க முடியும். அதே மாதிரி பக்தி மார்க்கங்கிறது ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. இறைவனோட நம்மை கொண்டு சேர்க்கக்கூடியது எதுன்னு சொன்னால் பக்தி மார்க்கம்தான். அந்த பக்தி மார்க்கங்கிறது இப்போ நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, தினப்படி கோயிலுக்கு போகிறது, அர்ச்சனை செய்கிறது, ஏதாவது ஜோசியர்கள் சொன்னால் அதற்கான பரிகாரங்கள் செய்வது, இந்த மாதிரி ஒரு வழிபாட்டிலேயே இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நான் தொடர்ந்து கோயில்கிட்டே போய்கிட்டு இருக்கிறேனே, எனக்கு ஒன்றும் அந்த இறை அனுபவங்கள்லாம் அதிகமாக கிடையவே கிடைய கிடைக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறையும் உண்டு. ஒரு பெரிய சொற்பொழிவாளர் சொல்லுவார், நான் இதுவரையிலும் அவ்வளோ சொற்பொழிவு பண்ணியிருக்கிறேன், எல்லாரும் நிறைய பேர் கேட்டு சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க, வாழ்க்கையில் திருப்பங்கள்லாம் வந்திருக்கு, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் தெரியலை, மறுமலர்ச்சியும் தெரியலை அப்படின்னு ஒரு சொற்பொழிவாளர் சொல்கிறார்.
அதே மாதிரி ஒரு குருசாமியை ஐயப்பன் கோயில் கூட்டிகிட்டு போகிறாரு. நான் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் வந்துட்டேன், என் கூட நிறைய பேர் வர்றாங்க, அவங்களுக்கெல்லாம் இறைவன் ஐயப்பன் அருள்பாலிச்சிருக்கிறான், எனக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்ன உருவாக்கலையே அப்படின்னு அவர் சொல்கிறார். சன்னிதானத்துக்கு முன்னாடி சொன்னார். அப்போ இதையெல்லாம் பார்க்கிற நேரத்தில் அந்த பக்தி மார்க்கத்தில் நாம் சரியாக பயணம் செய்திருக்கிறோமா? முதல்ல எந்த விஷயமாக இருந்தாலும் மனதை பக்குவப்படுத்த வேண்டும். பக்குவமில்லாத மனதில் எந்த விதமான சிந்தனையும் நல் உணர்வுகளும் உதிக்கவே உதிக்காது. அதனால தான் பக்தி மார்க்கத்தை கோயிலில் போய் இறைவனை அடையணும், இறைவனை பற்றி பேசணும், இறைவனை இறை அனுபவங்கள்லாம் பெறணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த ஒரு பக்குவத்தை எப்படி விதை விதைக்கிறதுனால நிலத்தை பண்படுத்துகிறோமோ அது மாதிரி மனதை முதலில் பண்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த மாதிரி பண்படுத்தி கொள்கிற நேரத்தில் அதுக்கு என்ன உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், இறைவனே சிவபெருமானே அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை அருளி செய்திருக்கிறான். ஸ்ரீமன் நாராயணன் பத்து அவதாரம் எடுத்து நமக்கெல்லாம் நடந்து வழிகாட்டி இருக்கிறான். அதற்கடுத்தது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒரு ஊராக தெரு தெருவாக வீடு வீடாக சென்று தங்களுடைய சிந்தனைகளெல்லாம் பரப்பி இருக்கிறார்கள். அதே மாதிரி பன்னிரெண்டு ஆழ்வார்கள் பரப்பியிருக்கிறார்கள். இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் நாம் என்ன செய்யணும், கேட்கணும், பார்க்கணும். செய்கிற நேரத்தில் நமக்கு அந்த மனநிலை தெரியும். அந்த மனநிலை தெரியுங்கிற நேரத்தில் நமக்கும் என்ன செய்ய முடியும், அந்த நிலையை நாமும் செய்ய முடியும். ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு ஆழ்வார் இருந்தார், பெருமாளுக்கு தினைக்கும் விசிறி வீசிக்கிட்டே இருப்பார், பெருமாள் அவருடன் பேசிக்கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆழ்வார் சொல்கிறார். அப்போ நான் விசிறி எடுத்து வீசினா பெருமாள் ஏற்றுக்கிடுவாரா, என் கூட பேசுவாரா அப்படிங்கிற மன மனநிலைக்கு நிச்சயமாக பேசுவார். எப்போ பேசுவார் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய மனதிலே அந்த பக்குவமும் அந்த சிந்தனையும் இருந்தால், பணிவும் இருந்தால் இருந்தால் பெருமாள் நம்ம கூட பேசுவார். இதை நாம் தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கு என்ன செய்யலான்னு சொன்னால், நம்முடைய மகாத்மாக்கள் மகான்கள் எல்லாரும் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். தாங்கள் பெற்ற அனுபவங்களை பாடல்களாக கதைகளாக பாடி வைத்திருக்கிறார்கள், பாடல்களாக பாடி வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும், படிக்கணும், கேட்கணும். கேட்டால் படித்தா என்ன செய்யும், நம்மளுடைய மனதிலும் அந்த பக்குவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். இதை நம்ம முதல்ல உணரணும்.
ஒருத்தர் திருவண்ணாமலைக்கு போகிறாரு, பெரும் பணக்காரர், பெரும் பணக்காரர், அளவு கடந்த பணக்காரர். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் மன அமைதி கிடையாது. அப்படி வர்ற நேரத்தில் திருவண்ணாமலைக்குள்ளே பூந்துடுறாரு. கார் வந்துடுது. கார் வருகின்ற நேரத்தில் ஒரு சில பிள்ளைகள் என்ன செய்யுது, ஒரு ஐயா மீது, ஒரு தாடிக்காரர் மீது என்ன செய்யுது, கல்லையெல்லாம் விட்டு எரியுது. கல்லையெல்லாம் விட்டு எரியிற நேரத்தில் அவர் தலையில் அடிபடுது, ரத்தம் கொட்டுது. ரத்தம் கொட்டினாலும் என்ன செய்யவில்லை, அப்பட்டு பொருட்படுத்தாமல் அவர் போய்கொண்டே இருக்கிறார். இது அந்த பெரிய பணக்காரர் பார்க்குறார், காரில் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய மனமானது துடிக்கிறது. ஐயோ, இந்த மாதிரி போய் அடித்து ரத்தமெல்லாம் கொட்டுதே, இப்படி இருந்து அந்த மனிதன் போய் கொண்டு இருக்கிறாரே, பார்த்தா வசதி இல்லாதவர் போல் தோன்றுகிறது, காசு இல்லாதவர் போல் தோன்றுகிறது. அதனால் அவருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணத்தோட நல்ல எண்ணம். வண்டி நிறுத்த சொன்னார், வண்டியை நிறுத்தினார். டிரைவர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணத்தை எடுத்து கொடுத்தாரு. நேராக கொண்டுட்டு போய் அந்த ஐயா கிட்ட கொடுத்து, வைத்தியம் பண்ணிக்கங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து வா என்று முதலாளி சொல்கிறார். சொன்ன உடனே டிரைவர் என்ன செய்கிறாரு, கீழே இறங்கி அந்த இடத்துக்கு போய் அவர்கிட்ட இந்த பணத்தை நீட்டுற நேரத்துக்கு முன்னாடி அவர் என்ன செய்கிறார், ஒரு வாசகம் சொல்கிறார். உன்னுடைய முதலாளி மகனும் மருமகளும் இன்னும் பத்து நாட்களில் சேர்ந்து விடுவார்கள். அவருக்கு தமிழ் தெரியாது. Your son and your daughter in law will join within ten days சொல்லி பாட்டு அவர் பாட்டு போய்கிட்டு இருக்கார். போன உடனே இது அந்த பணக்காரருடைய காரில் இருக்கிற பணக்காரருடைய காதிலே விழுகுது. விழுந்த உடனே தண்ணி அறியாமலே அவருக்கு கண்ணீர் வருகிறது. வந்தோடனே என்ன செய்கிறாரு, வெளியே வருகிறார். வெளியே வந்து என்ன செய்கிறார், அவரை அந்த பெரியவரை பார்த்து, அடிபட்ட பெரியவரை பார்த்து கீழே காலில் விழுந்து கும்பிடுகிறார். அதையும் பார்க்காம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவர் போய்கொண்டே இருக்கிறார். பத்து நாள் கழித்து திரும்பி என்ன செய்கிறார், வர்றாரு. வர்ற நேரத்தில் அவர் மட்டும் வரவில்லை, மகன் வருகிறார், மனைவி வருகிறார், அதே மாதிரி மருமகள் வருகிறார். அப்போ அந்த அடிபட்டவர் யார், அவர் எப்படி இந்த செய்தியை சொல்ல முடிஞ்சது என்று சொல்லி கேட்கிற நேரத்தில் மற்றவங்கெல்லாம் பார்த்து சொல்கிறாங்க, இவங்க ஒரு மகான், இவங்களுடைய பேர் யோகி சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் மக்களெல்லாம் சொல்கிறார்கள், இவர் ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளாக இருக்கிறார், யார் எது கொடுத்தாலும் வாங்க மாட்டார், அதே மாதிரி யாரிடமே யாசகம் கேட்க மாட்டார், அவர் பாட்டுக்கு போவார், அவர் வருக்க வருவார்.
கோயில்களில் ஏதாவது உணவு கொடுத்தா சாப்பிடுவார். அவருடைய வாழ்க்கை முறை. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நான் மனசில் கேட்கின்ற பொழுது நமக்கு என்ன செய்யும், அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள், ஒரு மகான் இப்படியும் வாழ்ந்திருக்கிறாரா? அதே மாதிரி வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் மிகப்பெரியவர் ராமானுஜர், உடையவர், எம்பெருமான் என்று சொல்லி ரொம்ப அன்பாகவும் பக்குவமாகவும் பக்தியோடும் அழைக்கக்கூடிய பெரியவர். அவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய குருநாதரை பார்த்து போ குருநாதரை தேடி போகிறார். திருக்கோஷ்டியூர்னு ஒரு ஊர் இருக்குது, காரைக்குடி சிவகங்கை அந்த பகுதியில் இருக்கிறது திருக்கோஷ்டியூர். சௌமிய நாராயண பெருமாள்னு பெருமானுடைய திருப்பேர். அந்த இடத்துல அவங்களுடைய குருநாதர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அந்த குருநாதரை போய் பார்த்து வணங்கி என்ன செய்கிறார், நான் வந்திருக்கிறேன், உங்களிடம் உபதேசம் பெறுவதற்காக இங்கே நான் வந்திருக்கிறேன். அதுக்கு அவர் பெரியவர் குருநாதர் என்ன செஞ்சார், அவருக்கு அவருக்கு எந்த விதமான அறிமுகமும் கிடையாது. உடனே என்ன செய்கிறார், நான் இறந்த பிற்பாடு வான்னார். எப்படி வேடிக்கையாக இருக்குது, நான் உங்களிடம் உபதேசம் பெறுவதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லையில் அவர் சொல்கிறாரு, நான் இறந்த பிற்பாடு வா என்று சொல்லி திருப்பி அனுப்பி விடுகிறார். ஒன்று புரியவில்லை. திருப்பி வர்றாரு, மீண்டும் போகிறார். மீண்டும் அதே வாசகத்தை இவர் சொல்லுகிறார், அதே வாசகத்தை அவரும் சொல்லுகிறார். நான் வந்திருக்கிறேன் உபதேசம் செய்யுங்கள் என்று ராமானுஜர் கேட்க, குருநாதர் என்ன செய்கிறாரு, நான் இறந்த பிற்பாடு வா என்கிறார். இப்படி பதினேழு முறை போயிட்டு போயிட்டு திரும்பி வருகிறார். வருகின்ற நேரத்தில் நீ யார், என்ன, எதுக்கு இந்த உபதேசம் பெறுவதற்கு என்னை தேடி எப்படி வந்திருக்கிறாய்ங்கிற மாதிரி விஷயங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே பகிர்ந்து கொள்ளப்படவில்லை. பதினெட்டாவது முறை போகிறார். போயிருக்கிற நேரத்தில் அவருடைய திருவடியிலே விழுந்து வணங்கி, தங்களிடம் உபதேசம் பெறுவதற்காக அடியேன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அப்போ தான் என்ன செய்கிறாரு, உபதேசம் செய்கிறார். அப்போ இந்த நான் என்பது அகம்பாவம். இன்றைக்கி கோயில்களில் நடக்கக்கூடிய வழிபாடுகளை எல்லாம் பார்க்கையில் இன்றைக்கி நான் தான் உபயம், பூ பார்த்தீங்களா, அன்னதானம் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் நிறைய பேரிட இருக்கவே இருக்கு. நான் என்பது அறியாமை, அகம்பாவம். எனக்கு எது என்று சொல்லக்கூடியது சொந்தம் கொண்டாடுதல். இதையெல்லாம் நம்மளுடைய மனதிலிருந்து நீக்கிவிட்டால் இறைவன் மெதுவாக மெதுவாக நம்மிடம் வந்து சேருவான்.
திருப்பதியில் ஒரு நிகழ்ச்சி, கூட்டம், கடுமையான கூட்டம். அப்படி இருக்கிற நேரத்தில் போனவங்களுக்கெல்லாம் தெரியும், அரை அரையாக அடைத்து விடுவார்கள். அப்படி விடுகின்ற பொழுது ஒருவர் சொல்லுகிறார், பார்த்து வா, படி இருக்கிறது, இந்த இடத்துல பெஞ்சு இருக்குது, இடித்து கொள்ளாதே என்று சொல்லி சொல்லி அழைத்து வருகிறார். அப்படி அழைத்து வருகிற நேரத்தில் எல்லாருக்குமே இது என்ன புதுசாக இருக்குது, சத்தமாக வேறு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட இப்படி சொல்லிக்கிட்டே வர்றாரே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதில் ஒருத்தருக்கு மட்டும் கொஞ்சம் மண்டையை குடையுதுமாங்கிறதில்ல, அந்த மாதிரி நீங்கள் ஏன் இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி வாயை விட்டு கேட்டார். கேட்குற நேரத்தில் அவருக்கு பார்வை இல்லை, அவரால் எதையும் பார்க்க முடியாது, அதனால் அப்படி சொல்லி நான் அழைத்து வருகிறேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படியான்னு சொல்லிட்டு அடுத்த நிமிடமே என்ன கேட்குறாரு, இவருக்கு தான் பார்வை இல்லையே, பார்வை இல்லாத பொழுது இவர் எப்படி திருப்பதி வெங்கடாஜலபதியை பகவானை பார்த்து தரிசனம் செய்வார் அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோடனே அடுத்த நொடியே அந்த பார்வை இல்லாதவர் என்ன செய்கிறார், ஐயா உண்மை, நான் பாவி, எனக்கு பார்வை இல்லை, என்னால் பார்க்க முடியாது, ஆனால் பகவான் இறைவன் திருப்பதி வெங்கடாஜலபதி என்னை பார்க்கலாமா இல்லையா என்று கேட்கிறார். கேட்டோடனே அங்கே பார்த்தவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர் என்ன செஞ்சிடறாங்க, அதிர்ச்சி அடைந்து விடுகிறார்கள். அப்போ இதில் என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நாம் பார்க்கணும், கோயிலுக்கு வர்றோம், நாம் இறைவனை பார்க்கணும், அலங்காரம் பார்க்கணும், அபிஷேகம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் இறைவன் நமக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் நம்மை என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் பக்தி மார்க்கத்தில். இது ஒரு விஷயம். அதே மாதிரி நிறைய பேர் என்ன செய்கிறோம், உபதேசம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யாரிடம் உபதேசம் கேட்பது, எப்படி கேட்பது அப்படின்னு சொன்னால், ஒரு அம்மா கொஞ்சம் எழுபது வயசை தாண்டி விட்டாள். அது ஒரு தோட்டம். அந்த தோட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷங்கள் இருந்து அந்த தோட்ட வேலைகளெல்லாம் செய்து ஊழியம் செய்து தன்னுடைய வயலை வயிற்றை வளர்த்து கொண்டு இருக்கிறாள், வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த ஊரில் ஒவ்வொரு வருஷமும் ஒரு பதினஞ்சு நாள் ராமாயண சொற்பொழிவு நடக்கும், பகவத்கீதை சொற்பொழிவு நடக்கும், இதே மாதிரி நல்ல நல்ல பக்தி சொற்பொழிவுகளெல்லாம் நடக்கும். இந்த பெண்மணிக்கோ வயதான பெண்மணிக்கு படிக்க தெரியாது, அதிகமான அளவுக்கு இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் இருக்கிறதில்ல. அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த பெண்மணி என்ன செய்வான்னா, ஒவ்வொரு வருஷமும் அந்த நிகழ்ச்சிக்கு போவாங்க, முழுசாக இருந்து கேட்பாங்க, கேட்டு முடிச்சுட்டு வருவாங்க, அதுக்கடுத்து வேலைகளை செய்வார்கள். அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் இந்த முதலாளி கேட்டார், நீ படிக்காதவ, சொல்கிறத கூட உன்னால் புரிஞ்சுக்கிற முடியாது, அப்படி இருக்கிற நேரத்தில் நீ அங்கே போய் என்ன கேட்டாய், அதை எனக்கு யாவது ஒரு நாள் சொல்லு அப்படிங்கிற நேரத்தில் நான் ஒன்றும் கேட்கலை, உன் மனசில் ஏதாவது பதிஞ்சிருக்குமே அதுக்கும் தெரியவே தெரியாது. அப்படின்னா ஏன் இந்த மாதிரி வயதான காலத்தில் இரவு கண் விழித்து அந்த இடத்துக்கு போகணும், அதை கேட்கணும் அப்படின்னு சொல்லுகின்ற நேரத்தில் அப்பொழுது பக்கத்தில் ஐயா எனக்காக ஒரு சின்ன வேலை செய்யணும் அப்படின்னு அந்த பெண்மணிக்கு சொல்கிறார். என்ன வேலை செய்யணும்னு சொல்லி அந்த முதலாளி கேட்குற நேரத்தில், இந்தாங்க இது ஒரு கூடை, இந்த கூடையில் பக்கத்தில் ஆறு ஓடுது, இந்த கூடையில் என்ன செய்யுங்க, தண்ணி அள்ளிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ இவர் சொல்கிறாரு, உனக்கு பைத்தியமா, இது ஓட்டையான கூடை, இந்த ஓட்டையில் என்ன செய்கிறோம், தண்ணி அள்ளிக்கிட்டு வர முடியாது, கொண்டுகிட்டு வர நேரத்தில் நான் கொட்டி போயிடும், அள்ளிக்கிட்டு வர சொல்கிறியே அப்படின்னு சொல்கிற நேரத்தில், ஐயா கோபிச்சுக்கிறாதீங்க, எனக்காக ஒரு ரெண்டு தடவை செய்யுங்க அப்படின்னு சொல்லையில் அந்த முதலாளி என்ன செய்கிறாரு, போகிறாரு, தண்ணி எடுக்கிறாரு, அள்ளிக்கிட்டு வர்றதுக்குள்ளே எல்லாம் கொட்டி போயிடுது. இதை மாதிரி ரெண்டு மூணு தடவை நடக்குது. சொன்னோடனே உனக்கு பைத்தியமா பாரு, நான் சொன்னேன் கேட்க மாட்டேங்கிறியே, அப்போ இந்த கூடை ஓட்ட கூடையில் தண்ணி இருக்காது, இதை உன்னால் புரிஞ்சுக்கிற முடியலையே அப்படின்னு சொல்லையில் அந்த பெண்மணி என்ன செய்கிறா, அந்த கூடையை கையில் வாங்கிக்கிறா. வாங்கிக்கிட்டு என்ன செய்கிறா, ஐயா இந்த கூடை முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்கிறார். அப்போ தான் அந்த முதலாளி பார்க்குறாரு, முன்னாடி அழுக்கும் செத்தும், அதாவது அழுக்காகவும் சே ரொம்ப மோசமாகவும் இருக்கும், கையால் தொடக்கூட முடியாது. ஆனால் இப்போ இன்றைக்கி அந்த கூடை என்ன செய்வதற்கு சுத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லையில் அப்போ தான் அந்த பெண்மணி சொல்லுகிறாள், எனக்கு கேட்க தெரிஞ்சிச்சு, ஆனால் அதை மனசில் நிறுத்தி வைக்க எனக்கு தெரியல, ஆனால் என்னுடைய மனசு என்ன இது ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி அடைகிறது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். எப்படின்னு சொன்னால், இந்த தண்ணியை இந்த கூடையில் கொண்டுகிட்டு வர முடியாது, ஆனால் இருந்தாலும் அந்த கூடையை தண்ணியில் நிரப்பி நிரப்பி கொண்டுட்டு வருகிற நேரத்தில் அந்த கூடை சுத்தமானது போல் என்னுடைய மனதும் சுத்தமாக இருக்கிறது. இது ஒரு சம்பவம். இந்த சம்பவங்களையெல்லாம் கேட்க கேட்க மனசு என்ன செய்கிறது, பக்குவம் பக்குவம் பக்குவத்து மேல் பக்குவமாக இருக்கிறது.
அந்த மாதிரி இதுதான் பக்தி மார்க்கம். அதே மாதிரி நிறைய பேர் போவாங்க, ஐயா கோயிலுக்குள்ளே போகிறீங்களே, கண்ணை மூடி உட்காந்துக்கிறீங்களே, எவ்வளவோ நிகழ்ச்சி நடக்குது, எத்தனையோ விஷயங்கள் நடக்குது, அங்கே இருக்கிற அலங்கரைகளெல்லாம் பார்க்கலாம், அபிஷேகம் பார்க்கலாம், அப்படி இருந்தாலும் கூட நீ என்ன செய்கிறீங்க, அந்த இடத்துல நீங்கள் என்ன செய்கிறது, அமைதியாக கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கிற நேரத்தில் அப்போ சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நான் மனக்கண்ணால் அந்த அலங்காரத்தை பார்த்து கொண்டு இருக்கிறேன், என்னுடைய மனக்கண்ணால் அபிஷேகத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய மனமானது சிறந்த வழிபாடு வழிபாடுன்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய மனமானது என்ன செய்கிறது, இறைவனுடைய பெயரை திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதனால் எனக்கு மனம் மிகவும் அமைதியாக இருக்கிறது. இந்த மாதிரி தான் கேட்டு கேட்டு என்ன செய்யணும், நம்மை மனதை பயன்படு ப பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த மாதிரி பக்குவப்படுத்திக் கொள்ளன்னு சொல்லணும்னு சொன்னால் அந்த பக்குவம் பக்தி இல்லை, பக்தி அதில் இருக்கவே இருக்காது. இது நமக்கு ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ இன்றைக்கி வாழ்க்கையில் நான் பெரியவனா நீ பெரியவனா, உன்னையோட நான் தானே வயசில் மூத்தவன் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் இன்றைய எல்லார்ட்டையும் இருக்குது, எல்லா இடத்திலும் எல்லா செயல்பாடுகளிலும் இருக்கிறது. அதுக்கு ஒரு நிலை சம்பந்தம் என்ன அப்படின்னு சொன்னால், திருநாவுக்கரசர் பெருமானும் ஞானசம்பந்த பெருமானும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்கள். ஞானசம்பந்தத்துக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு வயதுக்குள்ளே, திருநாவுக்கரசருக்கோ கிட்டத்தட்ட எழுபது எண்பது வயசுல தொட்டவர். ரெண்டு பேரும் வேதாரண்யத்தில் சந்திச்சுக்கிறதாக ஒரு செய்தி. ரெண்டு பேர் என்ன செய்கிறாங்க, வேதாரண்யத்துக்கு போகிறாங்க. போகிற வழியிலேயே இவருக்கு பல்லக்கு சேவை உண்டு. யார்? திருஞான சம்பந்தருக்கு பல்லக்கில் ஏற்றிக்கொண்டு செல்கிறார்கள். அந்த பல்லக்கு போய்கிட்டு இருக்கு. அப்படி போய்கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த பல்லக்கு தூக்கிகளில் ஒருவர் போய்கொண்டு அவர் தூக்கி கொண்டு போகிறார், வயதானவர். அப்போ நான் வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டேன், திருநாவுக்கரசர் அப்பரடிகளை இன்னும் நான் சந்திக்கவே இல்லை, அவருடைய காலில் விழுந்து வணங்க வேண்டும், அவரை பணிய வேண்டும், அவரிடம் ஆசி பெற வேண்டும் என்று சொல்லி வந்தும் எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை என்று பல்லக்கிலே உட்கார்ந்திருக்கிற அந்த திருஞான சம்பந்த பெருமான் என்ன செய்கிறாரு, மனம் ஆதங்கப்பட்டு வருத்தப்பட்டு சொல்லிக்கொண்டே வருகிறார். வருகிற நேரத்தில் அப்பொழுது ஒரு குரல் கேட்கிறது, யான் இங்கு உற்றேன், யான் இங்கு உற்றேன்னு ஒரு குரல் கேட்கறது. கேட்ட உடனே என்ன செய்கிறாரு, கீழே இறங்கி பார்க்குறாரு. பல்லக்கை இறக்க சொல்கிறாங்க. இறங்கி பார்த்தா திருநாவுக்கரசர் பெருமானும் என்ன செய்கிறார், அந்த பல்லக்கை தூக்கி கொண்டு வருகிறார். சம்பந்த பெருமானுக்கு ரொம்ப மனவேதனை. நான் ஒரு சின்ன பிள்ளை தானே, அதே நேரத்தில் என்னுடைய பல்லக்கை நீங்கள் சுமக்கலாமா என்று சொல்லி அவருடைய பாதத்தில் விழுகிறார். திருநாவுக்கரசர் பெருமான் அவரை தூக்கி வாரி கொண்டு என்ன செய்தார், யான் செய்த பாக்கியம், யான் பெற்ற பேறு உங்களை தூக்கி சுமப்பதற்கு. நீங்கள் மூன்று வயதாக இருக்கின்ற நேரத்தில் இறைவன் சொல்லி இறைவி தங்க கிண்ணத்திலே ஞானப்பால் உண்ட பிள்ளை நீங்கள், நான் அப்படி இல்லை, இன்னும் அந்த மாதிரி ஒரு நிலையை நான் அடையவில்லை, ஆனந்தத்தை பெறவில்லை என்று சொல்லி திருஞான திருநாவுக்கரசர் என்ன செய்கிறார், சம்பந்த பெருமான்னு சொல்கிறார். அப்போ ரெண்டு பேரும் எப்படி இந்த பணிவு பக்குவம், வயதெல்லாம் கிடையவே கிடையாது. அறிவை மதிக்கணும், பக்தியை மதிக்கணும், ஞானத்தை மதிக்கணும், ஒவ்வொரு ஒருத்தருடைய தொழில் திறமையை மதிக்கணும். அப்படியெல்லாம் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், வாழ்க்கையில் முன்னேற முடியும், நினைத்ததை அடைய முடியும். இந்த மாதிரி முத முதல்ல பக்தி மார்க்கத்தில் என்ன செய்யணும், நாம் என்ன செய்யணும், பக்குவப்படுத்தணும். மனதை பக்குவப்படுத்த வேண்டும். மனதை பக்குவப்படுத்துகின்ற பொழுது என்ன செய்யணும், மகான்களுடைய மகாத்மாக்களுடைய வரலாறை படிக்க வேண்டும், அவர்களிடம் உபதேசம் பெற வேண்டும். அப்படி பெறுகின்ற நேரத்தில் தான் நம்மளுடைய மனமானது என்ன செய்யும், பக்குவப்படும். பக்குவப்படுகின்ற நேரத்தில் தான் நமக்கு இறை அனுபவம் கைகூடும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், ஒரு இடத்துக்கு போகணும். இப்போ இன்றைக்கி நிறைய பேர் கோயில்களுக்கு போகிறோம், புது கோயில்களுக்கு போகிறோம், பெரிய கோயில்கள் என்று சொல்லக்கூடிய அற்புதம் அதிசயங்கள் நடந்த கோயில்கள், அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசங்கிறாங்க, அதே மாதிரி ஆயிரத்தெட்டு சிவாலயம்னு சொல்கிறாங்க, ஆறுபடை வீடு என்று சொல்லுகிறார்கள், மலையிலே இருக்கின்ற கோயில்களை சொல்லுகிறார்கள். அப்படியெல்லாம் போகிற நேரத்தில் நமக்கு என்ன செய்யணும், அந்த மாதிரி ஒரு நிலையில் நாம் அந்த இடத்தில் போய் இறைவனை பார்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெரியவர்கள், தெரிந்தவர்கள், பலமுறை சென்றவர்களிடம் என்ன செய்ய வேண்டும், பக்குவமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால்தான் அந்த பக்தி மார்க்கத்திலே நாம் என்ன செய்ய முடியும், பயணம் செய்ய முடியும். திருவாசகத்திலே ஒரு பாட்டு, என்பு நைந்துருகி நெக்கு நக்கேங்கி அன்பனும் ஆறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாத என்று அரற்றி உரைதடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரல் மலர் முட்டித்து ஹிருதயம் மலர கண்களி தூர நுண்துளி அரும்ப சாயா அன்பனை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி.
அருமையான பாடல், மாணிக்கவாசகருடைய பாட்டு. அதே மாதிரி வள்ளல் பெருமான் பாடுகிறார், அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பனும் வலைக்கு உட்படு பரம்பொருளே, அன்பனும் உயிர் ஒளிர் அறிவே. இந்த மாதிரி இந்த அன்பு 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 என்று சொல்லி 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 என்ன செய்கிறார்? நம்மளுடைய மனதை உருக்கி எடுக்கிறார். திரும்பி திரும்பி அந்த பாடல்களை பாடுகின்ற பொழுது நமக்கும் என்ன செய்கிறது? அந்த அன்பு, அந்த அன்பானது வளர்கிறது, பக்தியாக மாறுகிறது, அடக்கத்தை தருகிறது, பணி பக்குவத்தை தருகிறது, பணிவை தருகிறது. அப்படி இருக்கிற நேரத்தில் மற்றவர்கள் பார்க்கின்ற நேரத்தில் இந்த அன்பு, அடக்கம், பணிவு, பக்குவம் இவையெல்லாம் வந்து விட்டால் முகத்தில் என்ன செய்கிறது? ஒளி தோன்றுகிறது. தேஜஸ் என்று சொல்வார்கள். ஒளி தோன்றுகிற நேரத்தில் அவரிடம் என்ன செய்கிறது? சத்தியம் குடிகொள்கிறது, நேர்மை குடிகொள்கிறது. அவர்கள் ஒழுக்க சீலராக உத்தமர்களாக வாழ ஆசைப்படுகிறார்கள். எந்த விதமான சலனத்திற்கும் சபலத்திற்கும் அவர்கள் என்ன செய்வதில்லை, இடம் கொடுப்பது கிடையவே கிடையாது. அந்த மாதிரி மகான்களை படிக்கணும், மகான்களை பார்க்கணும். மகான்களிடம் என்ன செய்ய வேண்டும்? ஆசி பெற வேண்டும். அவர்கள் எழுதி வைத்த கதைகள், கட்டுரைகள், வாழ்க்கை அனுபவங்கள் இவைகளெல்லாம் படித்து படித்து நாம் என்ன செய்ய வேண்டும்? பக்தி மார்க்கத்துக்கு செல்ல வேண்டும், கோயிலுக்குள் செல்ல வேண்டும். கோயிலுக்குள் செல்கின்ற நேரத்தில் நாம் யாருக்கும் பிறருக்கு எந்த விதமான சிறு குறையும் வைக்கக்கூடாது, தீங்கும் செய்யக்கூடாது. அதே மாதிரி கோவிலிலே அமைதி காக்க வேண்டும், தூய்மையை காக்க வேண்டும். இவைகளெல்லாம் தெரிந்து தெரிந்து நாம் பக்தி செலுத்தினால், அன்பு செலுத்தினால், வழிபாடு செய்தால் அந்த வழிபாட்டிலே நாம் மட்டுமல்ல மற்றவர்களும் உயர முடியும். அப்பொழுது நமக்கு மன நிறைவு கிடைக்கும். அப்போ தான் என்ன செய்ய முடியும்? இறைவன் நம்மை பார்ப்பான். இறைவன் நம்மளை என்ன செய்வான்? அருகி வருவான். அணுகி வந்து என்ன செய்வான்? நமக்கு வழிகாட்டுவான். அந்த மாதிரி ஒரு நிலையை நாம் வளர்த்து கொண்டால், எப்படி திருமங்கை ஆழ்வார் எப்படி வரதராஜ பெருமாளுக்கு விசிறி வீசி அவருடன் பேசி கொண்டிருந்தாரோ, அதே மாதிரி ராமானுஜர், ஸ்ரீ ராமானுஜர் தன்னுடைய குருநாதரை பார்த்து நான் என்ற அகந்தையை விட்டு அவரிடம் உபதேசம் பெற்றாரோ, அதே மாதிரி எப்படி திருநாவுக்கரச சுவாமிகள் வயதானவராக இருந்தாலும் திருஞான சம்பந்தருடைய பல்லக்கை தூக்கி அந்த ஆனந்தத்தை பெற்றாரோ, இதை மாதிரி அனுபவங்களையெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? கேட்க வேண்டும், படிக்க வேண்டும், பார்க்க வேண்டும், மனதிலே வைத்து என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையை நடத்த வேண்டும். அப்படி நடத்தினால் இறைவன் நம்மை தேடி வருவான், வீடு தேடி வருவான். விதமான மாற்றமும் கிடையாது.
இதில் நம்ம இன்னும் நிறைய பயணம் செய்யணும். இதே மாதிரி பதிவுகள் அடுத்தடுத்த இதுகளில் இன்னும் நல்ல இது மாதிரி நிகழ்வுகளை நிகழ்வுகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் பாலிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கொன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். ஓம் சிவாய நம. ஓம் நமோ நாராயணாய. அடியேன் உங்கள் அன்பினில் guru solaiyappan அறந்தாங்கி.